ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மகா கந்தசஷ்டி விரதம் இரண்டாம் நாள் நாம் வந்து எவ்வாறு முருகப்பெருமானை வந்து வழிபாடு செய்ய வேண்டும், என்ன நெய்வேத்தியம் வைக்க வேண்டும், எவ்வாறு வந்து நாம் விரதம் இருக்கணும், எந்த மந்திரத்தை வந்து நாம் சொல்ல வேண்டும், இந்த இரண்டாம் நாள் வழிபாடு செய்வதால் வந்து நமக்கு கிடைக்கும் பலன்கள் பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இரண்டாம் நாள் சட்கோண தீபம் வந்து எவ்வாறு நம்ம ஏற்றணும், அதுக்கப்புறம் குழந்தை பேருக்காக விரதம் இருப்பவர்கள் வந்து என்ன பொருட்கள் வந்து தானம் பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த பதிவில் இருக்கு. அதனால் வந்து யாரும் இந்த பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்மளுடைய Thilaksmani YouTube சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதோடு மட்டும் இல்லாமல் வந்து பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு டெய்லி வந்து அப்டேட் ஆகும். நம்மளுடைய சேனலில் வந்து பக்தி தொடர்பான அனைத்து தகவல்களும் போடப்பட்டு வர்றது உங்களுக்கு வந்து ரொம்பவே பயனுள்ளதாகவே இருக்கும். அதனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து முதல் நாள் கந்தசஷ்டி விரதம் வந்து முருகன் பெருமானுடைய அருளோடு வந்து இருந்தாச்சு. முதல் நாள் கடந்துட்டு இப்போ வந்து இரண்டாம் நாள். இரண்டாம் நாள் வந்து என்னைக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 23, அதாவது வந்து ஐப்பசி 6 வியாழக்கிழமை வருதுங்க. அன்னைக்கு வந்து காலையிலேயே நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் எழுப்பி நல்லா குளித்து சுத்தபத்தமாக இருந்துட்டு வாசல் பெருக்கி தொளிச்சு கோலம் போட்டுட்டு பூஜை அறையும் நல்லா சுத்தம் பண்ணுங்க, நல்லா க்ளீன் பண்ணுங்க. ஏன்னா வந்து பழைய பூக்கள்லாம் இருக்கும்லாங்க, அதை எல்லாமே எடுத்து நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய சிலைக்கு வந்து நம்ம வந்து என்ன அபிஷேகம் பண்ணலாம், அதாவது வந்து கந்தசஷ்டி விரதம் இரண்டாம் நாள் வந்து என்ன அபிஷேகம் பண்ணலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருநீர் அபிஷேகம் பண்ணுங்கங்க, ரொம்பவே நல்லது. திருநீர் அபிஷேகம் செய்யுங்கள். முருகப்பெருமானுக்கு பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியம் வந்து இரண்டாம் நாள் வந்து என்ன நெய்வேத்தியம் வைக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பருப்பு பாயாசம் வைத்து வந்து முருகப்பெருமானுக்கு வந்து வழிபாடு செய்யலாம். அதுக்கப்புறம் வந்து வெற்றிலை பாக்கு பழங்கள், நமக்கு வேறு ஏதாவது பழங்கள் வைத்து வழிபாடு செய்யணும்னு நினச்சிங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து அந்த பழ வகையும் வைத்து வந்து வழிபாடு செய்யலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விளக்கு ஏற்றணும்லாங்க சட்கோணத்தில். இன்னைக்கு வந்து ரெண்டாம் நாள் வந்து என்ன பண்ணணும்னா காலையில் வந்து ர என்கிற எழுத்தின் மேலே வந்து தீபம் வந்து ஏற்ற வேண்டும். கிழக்கு திசை நோக்கி வந்து தீபம் ஏற்ற வேண்டும். இன்னைக்கு வந்து இரண்டாம் நாள் என்பதால் வந்து 2 தீபம் வந்து ஏற்ற வேண்டும். யாரும் மறந்துடாதீங்க, கண்டிப்பாக 2 தீபம் ஏற்றுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விளக்கேற்றி வந்து ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ இந்த மந்திரத்தை வந்து கண்டிப்பாக காலையிலையும் 108 முறை சொல்லுங்கள், மாலையிலும் வந்து 108 முறை சொல்லுங்கள், ரொம்பவே நல்லது. இரு வேளைகளிலும் வந்து கண்டிப்பாக வந்து பூஜை வழிபாடுகள் செய்யுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இவ்வாறு வந்து இரண்டாம் நாள் வந்து பூஜை செய்தால் வந்து நமக்கு வந்து என்ன பலன் கிடைக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பண நெருக்கடி நீங்கும். அதுக்கப்புறம் வந்து தீராத கடன் தீரும். அதனால் வந்து கண்டிப்பாக வந்து இரண்டாம் நாள் பூஜை வந்து செய்யுங்கள். தலையெழுத்தை மாற்றி தரக்கூடிய முருகப்பெருமானுக்கு வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்வதால் நம்மளுடைய தலையெழுத்தையும் முருகப்பெருமான் வந்து கண்டிப்பாக நிச்சயமாக மாற்றி தருவார். நம்மளுக்கு வந்து இந்த கந்தசஷ்டி விரதம் முடிந்த பின்பு வந்து நம்மளுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேற்றி தருவார் நம்மளுடைய முருகப்பெருமான். அதனால் வந்து எந்த விரதம் இருந்தாலும் வந்து முழு மனதோடு நம்பிக்கையோடு முருகப்பெருமான் நமக்கு இதை நிறைவேற்றி தருவார் என்கிற எண்ணத்தோடு வந்து கண்டிப்பாக இருங்கள். இது வந்து இரண்டாம் நாள்லாங்க. அதனால் வந்து பட்னி விரதம் இருப்பவர்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் உடல் சோர்வு ஏற்படும். அப்படி நீங்கள் உடல் சோர்வு வந்து ஏற்படும் நிலையில் வந்து நீங்கள் வந்து முருகப்பெருமான் வந்து நம்ம முன்னாடி நிற்கிற மாதிரி நீங்கள் நினச்சிக்கிட்டு ஓம் சரவணபவ ஓம் சரவணபவன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து ரொம்பவே புத்துணர்ச்சி ஆயிரும். அதனால் வந்து மனம் வந்து சோர்ந்து விடாதீர்கள், தைரியமாக இருங்கள். கந்தசஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுங்கள், வேல்மாறல் படிங்கள், கந்தர் அனுபூதி படிங்கள், உங்களுக்கு தெரிந்த திருப்புகழ் எல்லாமே படிங்கள், ரொம்பவே நல்லது. ஆனால் வந்து கண்டிப்பாக தண்ணி குடிங்க. உங்களால் வந்து எவ்வளோக்குள்ள தண்ணி குடிக்க முடியுமோ கண்டிப்பாக தண்ணி குடிங்க. தண்ணி குடிக்காமலாம் விரதம் இருக்காதீங்க. உங்கள் உடம்பையும் பார்த்துக்கிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து தானம் பண்ணுங்கள். தானம் பண்ணுறது வந்து ரொம்பவே நல்லது. தானம் பண்ணால் உங்களோட வறுமைகள் எல்லாமே நீங்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து அன்ன தர்மம் பண்ணுங்கள். ரொம்பலாம் உங்களை பண்ண சொல்லலாங்களாங்க. ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. அப்படி இல்லைன்னா 3 7 அந்த எண்ணிக்கையில் வந்து நீங்கள் வந்து சாப்பாடு வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக வந்து உங்களோட வறுமைகள் எல்லாமே நீங்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தை வரம் வேண்டி விரதம் இருப்பாங்களாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுங்கன்னா பாலூட்டும் சங்கை வந்து அந்த குழந்தைகளுக்கு, பாலூட்டும் குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் வந்து தானமாக கொடுத்தா வந்து உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் முடிஞ்ச அளவு வந்து அந்த குழந்தைகளுக்கு வந்து பாலூட்டும் சங்கு வந்து வாங்கி கொடுங்க. அது வந்து ரொம்பவே நல்லது. கந்தசஷ்டி விரதம் இருப்பவர்கள் வந்து ஆஃபீஸ்க்கு செல்றவங்கெல்லாம் கண்டிப்பாக இருப்பாங்களாங்க. அவங்க வந்து பஸ்லலாம் போகும்போது வந்து ஓம் முருகா போற்றி, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவங்கிற மந்திரத்தை வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். நீங்கள் வந்து கந்தசஷ்டி விரதம் இருக்கிறதுனால வந்து ரொம்பவே அமைதியாக இருக்கணும். யாருக்கிட்டையும் சண்டை சச்சரவில் ஈடுபடாதீங்க. அதிகமாக வந்து பேசாதீங்க. எப்போதுமே வந்து முருகப்பெருமானையே மனமுருகி வந்து வேண்டுதல் பண்ணிகிட்டே இருங்க. முருகப்பெருமானை நினச்சிட்டே இருங்க. இவ்வாறு தாங்க இரண்டாம் நாள் வந்து மகா கந்தசஷ்டி விரத பூஜை வந்து செய்யணும். நம்ம வந்து அடுத்த பதிவில் வந்து மூன்றாம் நாள் கந்தசஷ்டி விரத பூஜை வந்து எவ்வாறு செய்கிறேன்னு சொல்லி போடுறேன். அதனால் அதை வந்து நீங்கள் பார்க்கணுன்னா கண்டிப்பாக நம்மளுடைய Thilaksmani YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் அந்த விரதம் இருப்பாங்களாங்க, அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. நானும் இந்த வீடியோ பார்க்குற எல்லாத்துக்காகவும் நானும் வந்து முருகப்பெருமானிடம் வந்து வேண்டிக்கிறேன். அவங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாத்தையும் நிறைவேற்றி கொடு முருகான்னு சொல்லிட்டு நானும் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And thank you for your வாட்சிங். அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.